அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன் ராசி வாரியாக பார்த்துட்டு வர்றோம். இப்போ பார்ப்பது ரிஷப ராசி. மார்க் 70%. இதனுடைய சிம்பல் காளை, ரிஷபம். சிவபெருமான் ரிஷப காலையில் தான் வருவார். பிரதோஷம்லாம் அந்த ரிஷபத்துக்கு தான் நடக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு இடம். அதன் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். பணம் கொளுத்தவர். இருக்கிற கிரகத்திலே பணக்கார சுவாமி சுக்கிர பகவான். அவருடைய சொந்த வீடு ரிஷபம். அங்கே தான் போகிறாரு குரு பகவான். மேசத்திலிருந்து குரு தேவர்களுக்கு குரு, சுக்கிரன் அசுரர்களுக்கு குரு. ரெண்டு பேருமே குரு தான், ரெண்டு பேருமே சுபக்கரர். இப்போ மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அவர் ரிஷபத்தில் 5ல் இது உட்கார்ந்து கொண்டு தனது 5, 7, 9 பார்வையாக 5, 7, 9 பார்க்கிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவருடைய இடத்திற்கு 5, 7, 9 அங்கே இருந்து கொண்டு குரு பகவான் பார்க்கிறார். ரொம்ப அற்புதமானதுங்க, நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். 5, 7, 9 அஞ்சாவது இடம் என்பது பூர்வ புண்ணிய புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துக்கள். 7 லைஃப் பார்ட்னர் அண்ட் பிஸ்னஸ் பார்ட்னரை சொல்லக்கூடிய இடம். 9 தகப்பனாரை சொல்லும் புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம். இதெல்லாம் குரு பார்வையிடுறார். உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்கள், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொறுமையுடன் செயல்படுங்கள். தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். மங்களகரமான சுப காரியங்கள் வீட்டில் கொட்டு மேளம் கேட்கும். உடல் அடிக்கடி பாதிக்கும், கவனம் செலுத்துங்கள். பண வரவுகள் நன்றாக இருக்கும், நல்லது நடக்கும். 5ல் கேது இருப்பதனாலே சில புத்திரர்களால் சில குழப்பங்கள் ஏற்படும், சில வருத்தங்கள் கூட ஏற்படும். கொடுக்கல் வாங்கல், கமிஷன், ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் இந்த பிஸ்னஸ் தொழில் நன்றாக இருக்கும். கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள், பணம் கிடைப்பதற்கு கஷ்டப்படும். லேவாதி பிஸ்னஸ்ஸு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் இந்த வருஷம் கடன் கொடுப்பதை குறைச்சிக்கோங்க. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை ஏற்படும்.
தொழில் எதிர்ப்புகள் இருக்கும், மறைமுக எதிரிகள் உருவாவார்கள். உத்தியோகம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும், ஒர்க்கு பேடன் இருக்கும், ஒர்க்கு சுமை இருக்கும். கொஞ்சம் கரடுமுரடான அதிகாரிகள் உங்களுக்கு வந்து உங்களை வேலை வாங்குவாங்க. எதையும் யோசித்து செய்யுங்கள், அவசரப்படாதீர்கள். பெண்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறவில்லையே என்று மனச்சஞ்சங்கள் இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும், பெரிதுபடுத்தாதீர்கள். விவசாயிகள் கடும் முயற்சியில்தான் உங்கள் விளை பயிர்கள் கிடைக்கும். கொஞ்சம் உழைக்க வேண்டியும் கஷ்டத்தை தாங்க வேண்டிய காலம். கலைஞர்கள் உங்களுக்குரிய வாய்ப்புகளை உங்கள் கூட பிறந்த சகோதரர்களை தட்டி பறிப்பார்கள். மாணவர் மாணவர்கள் கொஞ்சம் ஒழுங்காக படிச்சிங்கன்னா மார்க்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இந்த குரு பகவானுக்கு நீங்கள் பரிகாரம் செய்வதாக இருந்தால் 5 வயது கீழே உள்ள குழந்தைகள், குழந்தைகள்னால் 5 வயசு கீழே இருந்தால் தான் குழந்தைகள், அவர்களுக்கு இனிப்பு தானம் பண்ணுங்கள். ஏன்னால் குரு பகவானுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும், குழந்தை தான் அவர். ஸோ ஒரு பஞ்சாயத்து ஸ்கூலு, பாவப்பட்ட ஸ்கூலு, ஒரு அனாதை ஆசிரமத்தில் 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள் யாருன்னு கேட்டு அவங்களுக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளைகள் சாப்பிட்ருக்காது அந்த ஸ்வீட்டெல்லாம். அது சாப்பிடுகின்ற பொழுது அதன் முகம் மலரும். அதை பார்த்த வேலை பகவான் நம் காரியத்தை இவர்கள் செய்கிறார்கள், இவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று மாறுவார், புண்ணியம் கிடைக்கும். இதுவே பரிகாரம். எனது நம்பர் 99945 77500, 99945 77500. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.